அனைவருக்கும் வணக்கம். அடுத்த வாரத்திற்கான பன்னிரண்டு ராசி நேயர்களுக்காக பிரபஞ்சம் சொல்லக்கூடிய ராசி பலன்கள் என்னன்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதை குவிக்கா பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் மேஷ ராசி நேயர்களுக்கு வந்திருக்க கார்டு என்னன்னு நம்ம பார்த்தோம்னா, so six of pentacle. Six of pentacle சொல்லும் பொழுதே பலருக்கும் ஒரு வெற்றிகரமான வாரமா இது இருக்க போகுது. தொழில் ரீதியிலேயோ அல்லது வேலை செய்யற இடத்துலயோ ஒரு வெற்றி குடி கிடைக்கக்கூடிய வாரமா இது இருக்கும். ஸோ நீங்க வந்து ஒரு பணம் உங்க கையில வருதுன்னா அது சேரிட்டி கொடுக்க கத்துக்கோங்க, தானம் கொடுக்க கத்துக்கோங்க. அந்த தானம் கொடுக்க கொடுக்க உங்களை இன்னும் மேம்படுத்தி மேன்மையாக்கத்தான் செய்யும். அதே மாதிரி உங்க இமோஷன்ஸை யார்கிட்டையும் ஷேர் பண்ணாதீங்க. நீங்க ஒரு காயத்துக்குள்ள இப்ப போயிட்டு இருக்கீங்க, ஒரு பெயின்குள்ள போயிட்டு இருக்கீங்க, ஒரு ட்ராமரைஸ்டான ஒரு சுச்சுவேஷனுக்குள்ள போயிட்டு இருக்கீங்கன்னும் பொழுது அதை கொஞ்சம் ஹோல்ட் டவுன் பண்ணுங்க. யார்கிட்டையும் உங்க இமோஷன்ஸையோ உங்களுடைய பர்சனல் விஷயங்களையும் ஷேர் பண்றதை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. அது உங்களுக்கு இந்த இந்த வாரம் ஃபேவரபிளா இருக்காது. அடுத்ததா ரிஷப ராசி நேயர்களுக்கு பிரபஞ்சம் சொல்லக்கூடிய ஆசீர்வாதங்கள் என்ன, வழிகாட்டுதல் என்னன்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ ரிஷப ராசி நேயர்களுக்கு கிங் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. கிங் ஆஃப் கப்ஸ்ன்னு சொல்லும் பொழுது உங்க இமோஷன் ரொம்ப ஹாப்பியா, ரொம்ப லெக்கசியா நீங்க இருக்கிற வாரமா இது இருக்க போகுது. உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் எதுவாக இருந்தாலும் அதற்கான முயற்சிகளை எடுக்கக்கூடிய வாரமா இது இருக்கு. உங்க இமோஷன்ஸ் எங்கெல்லாம் ஹாப்பியா நீங்க இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அங்கெல்லாம் நீங்க ஹாப்பியா இருக்கிறதுக்கான தருணங்களை இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்க போகுது. உங்களுடைய வார்த்தைகள் ஒரு சில இடத்துல நீங்க காயப்பட்டிருப்பீங்க, இதெல்லாம் சொல்லிட்டு காயப்பட்டிருப்பீங்க. ஆனா அந்த இடத்துல உங்களுடைய வார்த்தைகள் மதிக்கப்படும் இந்த வாரம். அடுத்ததா மிதுன ராசி நேயர்களுக்கு பிரபஞ்சம் சொல்லக்கூடிய ஆசீர்வாதங்கள் என்ன, வழிகாட்டுதல் என்ன அடுத்த வாரத்திற்காக அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ மிதுன ராசி நேயர்களுக்கு வரக்கூடிய கார்டு என்னன்னா page of pentacles. Page of pentacle சொல்லும்பொழுது ஒரு டீனேஜர் கிட்ட பணம் கிடைச்சா அவங்க எப்படிலாம் செலவு பண்ணுவாங்க, அந்த கட்டுப்பாடுக்குள்ள நீங்க வரணும், அந்த கட்டுப்பாடை கொண்டு வரணும். ஏன்னா அந்த டீனேஜருக்கு அந்த வழி தெரியாது, சில பேருக்கு தெரியும், பல பேருக்கு தெரியாது. அதனால அவங்க செலவு பண்றது கட்டுப்பாடு இல்லாம பண்ணுவாங்க. சோ அந்த கட்டுப்பாடை கொண்டு வாங்க செலவுகள்ல. அதே மாதிரி பணம் கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் கவனமா இருங்க. பணத்தை கண்டிப்பா கட்டாயம் கவனமா செல் கவனம் செலுத்தி கட்டுப்பாடுக்குள்ள செலவு பண்ணக்கூடிய ஒரு வாரமா இது இருக்கு. அடுத்ததா கடகராசி நேயர்களுக்கு இந்த வாரத்திற்காக பிரபஞ்சம் சொல்லக்கூடிய ஆசீர்வாதங்கள் என்னன்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ கடகராசி நேயர்களுக்கு பிரபஞ்சம் சொல்லக்கூடிய வழிகாட்டுதல், எந்த பிரச்சனையாக இருக்கட்டும், எந்த டிசிஷன்ஸ் எடுக்கிறதுனாலும் நல்லதானாலும் சரி தீயதானாலும் சரி, கடவுள்கிட்ட அதை ஒப்படைச்சிட்டு அந்த இந்த வாரத்திற்கான செயலை நீங்க தொடங்குங்க. உங்களுக்கு எல்லாமே வெற்றியே கிடைக்கட்டும். ஆஹ் ஃபர்ஸ்ட் சரண்டரிங் பண்ணிடுங்க. ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்றீங்க, அது நல்லதானாலும் சரி எதுவாக இருந்தாலும் முன்னாடி சொன்ன மாதிரி தான் சரண்டரிங் பண்ணிட்டு அதை ஸ்டார்ட் பண்ணுங்க. உங்களுக்கு எல்லாமே வெற்றியே கிடைக்கட்டும். அடுத்ததா சிம்மராசி நேயர்களுக்கு பிரபஞ்சம் சொல்லக்கூடிய ஆசீர்வாதம் என்னன்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சிம்மராசி நேயர்களுக்கு பிரபஞ்சம் சொல்லக்கூடிய ஆசீர்வாதமானது பேஜ் ஆஃப் கப்ஸ். உங்க இமோஷன்ஸை வந்து ஹாப்பியா வச்சுக்கோங்க. யார் வந்து உங்களை வந்து கஷ்டப்படுத்தினாலும் அந்த கஷ்டத்துக்குள்ள இருந்து விடுபடுற ஒரு வாரமா இது இருக்கும். உங்க இமோஷன்ஸ் வந்து ரொம்ப நாளா ஒரு விஷயத்துக்காக ஏங்கிட்டு இருக்கீங்க. நீங்க ஹாப்பியா இருக்கிற தருணத்துக்காக ஏங்கிட்டு இருக்கீங்க. அல்லது ஒரு நபரை சந்திச்சீங்கன்னா அந்த ஹாப்பினஸ் உங்க மனசுக்குள்ள வரும்னு நீங்க நினைப்பீங்க. இந்த வாரம் உங்களுக்கு ஒரு சந்தோஷமான வாரமா இருக்க போகுது. இதை நீங்க அப்படியே டேப் பண்ணிக்கோங்க. ஒரு ஹாப்பி கொடுக்கக்கூடிய வாரமா இது கட்டாயம் இருக்க போகுது. அடுத்ததா கன்னிராசி நேயர்களுக்கு இந்த பிரபஞ்சம் சொல்லக்கூடிய ஆசீர்வாதங்கள் என்னன்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சோ கன்னிராசி நேயர்களுக்கு இத்தனை நாளா நீங்க பட்டுட்டு இருந்த துன்பத்திலிருந்து விடுதலை கிடைக்கக்கூடிய வாரமா இருக்கு. நிறைய விஷயங்களுக்கு ஒரு ஆன்சர் கிடைக்கக்கூடிய வாரமா இது இருக்கு. நிறைய கேள்விகள் உங்க மனசுக்குள்ள இருந்து தொலைச்சிருக்கும். இது ஏன் நடந்துச்சு, இது எப்ப முடியும், இதுக்கான நாள் எப்ப வரும் அப்படின்ற அந்த கேள்விகளுக்கான ஒரு சொல்யூஷனா கொடுக்கக்கூடிய ஒரு வாரமா இது இருக்கு. நிறைய நீண்ட நாள் பிரச்சனைகள்லாம், அது உடல் ரீதியான பிரச்சனைகளா இருக்கலாம், மன ரீதியான பிரச்சனைகளாக இருக்கலாம், அதற்கான தீர்வை நோக்கி உங்களுக்கு பயணம் பண்ணக்கூடிய ஒரு தொடக்கமா இந்த வாரம் கட்டாயம் இருக்கும். பலருக்கும் இது இருக்கும். அடுத்ததா துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த பிரபஞ்சம் சொல்லக்கூடிய ஆசீர்வாதங்கள் என்னன்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் பிரபஞ்சம் சொல்லக்கூடிய ஆசீர்வாதங்களானது இல்ல டூ கார்ட்ஸ் வந்திருக்கு. ஸோ இத்தனை நாளா நீங்க போட்ட எஃபர்ட்ஸ்க்கான ரிசல்ட் பார்க்காம இருந்திருப்பீங்க. நீங்க எல்லா எஃபர்ட்ஸும் போட்டுட்டு இருப்பீங்க, நீங்க எல்லாமே பண்ணியிருப்பீங்க. அது ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், வேலையாக இருக்கலாம், பிஸ்னஸாக இருக்கலாம், படிப்பாக இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம், எதுவா வேணாலும் இருக்கலாம். நீங்க நீங்க வந்து ஒன் மேன் ஆர்மி மாதிரி எல்லாத்தையுமே போட்டுட்டு இருப்பீங்க, எஃபர்ட்ஸ் எல்லாமே போட்டுட்டு இருப்பீங்க. ஆனா அந்த ரிசல்ட்டே நீங்க பார்த்திருக்க மாட்டீங்க. ஆனா இந்த வாரம் ஏதோ ஒரு தொடக்கத்திற்கான, நல்ல தொடக்கத்திற்கான ஒரு வாரமா இருக்கு. நீங்க பண்ற விஷயங்களுக்கு ஒரு பணம் வர வழிகளாக இருக்கட்டும், அல்லது ஒரு சந்தோஷம் கொடுக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், சப்போர்ட் கிடைக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், அந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவா உங்களுக்கு உங்களை நோக்கி ஒரு சின்ன ஒரு அடி எடுத்து நீங்க வச்சிருக்கீங்க இல்லையா, அதற்கான பலனை பார்க்கக்கூடிய வாரமா இது இருக்க போகுது. நீங்க இதை அப்படியே டேப் பண்ணிக்கலாம். அடுத்ததா விருச்சிக ராசி நேயர்களுக்கு பிரபஞ்சம் சொல்லக்கூடிய வழிகாட்டுதல் என்ன, ராசி பலன்கள் என்னன்னு நம்ம இந்த வாரத்திற்கான பலன் என்ன நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சோ விருச்சிக ராசி நேயர்களுக்கும் இரண்டு கார்ட்ஸ் வந்திருக்கு. இத்தனை நாளா உங்களுக்கு மறைமுகமா இருந்த எதிரிகளாக இருக்கட்டும், மறைமுகமா ஏதோ ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு தெரியாம உங்களை வந்து காயப்படுத்திட்டு இருந்த விஷயங்கள் எல்லாமே உங்களை விட்டு ஃபாஸ்டா விலகி போக போகுது.
நிறைய பேர் சொல்லுவாங்க விருச்சக ராசிக்கு என்னைக்குமே வந்து நல்லதே நடக்காது இப்படின்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா அந்த துன்பங்கள்ல இருந்து ஒரு விடுதலை கிடைக்க போகுது. ஃபாஸ்டா உங்களை விட்டு எல்லாமே எல்லா தீயதுமே விலகி போக போகுது. இத்தனை நாள் உங்களை சுத்தி இருந்த அந்த தேர்ட் தேர்ட் பர்சன்ஸ் உங்களை நோக்கி உங்களுக்கான பேசிட்டு இருந்தவங்க, உங்களை பின்னாடி பேசிட்டு இருந்தவங்க, அல்லது உங்களை சுத்தி இருந்த ஃபேமிலி மெம்பர்ஸா கூட உங்களுக்கு வந்து காயங்கள் கொடுத்துருக்கலாம், உங்களை கூடயே இருந்து உங்களை காயப்படுத்திருக்கலாம். அவங்க எல்லாம் உங்களை விட்டு விலகி போக போறாங்க. ஹாப்பியா அந்த கர்மா வந்து உங்களை விட்டுட்டு போக போகுதுன்னு சொல்லலாம். அடுத்ததா தனுசு ராசி நேயர்களுக்கு பிரபஞ்சம் சொல்லக்கூடிய ஆசீர்வாதங்கள் என்னன்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தன் தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த பிரபஞ்சம் உங்களுக்காக சொல்லக்கூடிய வழிகாட்டுதல் என்னன்னு நம்ம பார்த்தோம்னா Knight of Pentacle. Knight of பென்டக்கல்னு சொல்லும் போதே உங்க குடும்பத்தார்கிட்ட இருந்து உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கும். நிறைய பேர் வந்து குடும்ப குடும்ப சொத்துக்கள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள்ல இருப்பீங்க. குடும்பங்கள்ல உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்காம இருக்கும். நீண்ட நாளா வந்து நீங்க போராடிட்டே இருந்திருப்பீங்க. உங்க ஃபேமிலி தான் இந்த வாரம் ஃபேமிலியில இருந்து ஒரு சப்போர்ட் கிடைக்க போது. நீங்க இது எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். அது வந்து உங்களுக்கு வர வேண்டிய சொத்துக்களாக இருக்கட்டும், உங்க குழந்தைகள் உங்க பேச்சை கேட்காம இருந்திருக்கலாம், உங்க பார்ட்னர் உங்ககிட்ட பேசாம இருந்திருக்கலாம். எதுவாக இருந்தாலும் எல்லாமே அந்த ஃபேமிலி வந்து ஒரு ஹாப்பியான ஒரு தருணங்கள்ல நீங்க மாற போறீங்க. உங்களுக்கு வந்து ஃபேவரபிளா இந்த வாரம் இருக்க போகுது உங்க ஃபேமிலி மூலியமா. Thank you so much. அடுத்ததா மகர ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்திற்காக டேரட் சொல்லக்கூடிய ராசி பலன்கள் என்ன, பிரபஞ்சம் சொல்லக்கூடிய வழிகாட்டுதல் என்னன்னு நம்ம பார்த்திடலாம். ஸோ மகர ராசி நேயர்களுக்கு நீங்க இப்போ எதை ஸ்டார்ட் பண்ணாலுமே, நீங்க எதை பண்ணிட்டு இருந்தாலும் சரி, என்ன பண்ணிட்டு இருந்தாலும் சரி, அதுல ஃபாஸ்டான ரிசல்ட்டை நீங்க பாப்பீங்க. படிச்சிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இதற்கு முன்னாடி நீங்க இந்த அளவுக்கு ஒரு மார்க் எடுத்திருக்க மாட்டீங்க. ஒரு நல்ல மார்க், நல்ல ஸ்கோர் கிடைக்க போகுது. வேலை செய்யற இடத்துலயுமே இத்தனை நாள் இல்லாத ரெக்கக்னேஷன்ஸை நீங்க வாங்க போறீங்க. தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய பிராண்ட்ன்றது ஒரு இடத்துல வந்து பிக்சர் பண்ணி உங்களுக்கு காட்ட போறாங்க, உங்களை அங்கீகாரம் கொடுக்க போறாங்க. இந்த மாதிரி எல்லா ரீதியிலையுமே இப்போ லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்ல கூட நீங்க பார்த்த அன்பு உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்ற அந்த ஃபாஸ்டான மூமெண்ட் இந்த வாரம் நீங்க பாப்பீங்க. ஃபாஸ்டா எல்லாமே நடக்கும். இந்த வாரமே உங்களுக்கு ஃபாஸ்டா போயிடும். ரொம்ப ஸ்லோவாலாம் ரொம்ப போர் அடிக்கிற மாதிரிலாம் இருக்காது. அடுத்ததா கும்பராசி நேயர்களுக்கு இந்த வாரம் பிரபஞ்சம் சொல்லக்கூடிய ஆசீர்வாதங்கள் என்ன, டேரட் ராசி பலன் என்னன்னு நம்ம பார்த்துடலாம். ஸோ கும்பராசி நேயர்கள் இந்த வாரம் இந்த கார்டு பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், இத்தனை நாளா நீங்க துரோகத்துக்குள்ள இருந்திருக்கீங்க அல்லது துரோகம் உங்களுக்கு பண்ணியிருக்கப்பட்டிருக்கு அப்படின்னும் போது இந்த இந்த வாரம் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு யாரு அப்படின்னு சொல்லி அந்த நபர் உங்களுக்கு கண்ணுக்கு முன்னாடி காட்டுவாங்க. நீங்க அதை அப்படியே ஆஹ் இதை நீங்க இப்ப பிலீவ் பண்ணலன்னா கூட பரவாயில்லை, இது பார்க்கும்போது உங்களுக்கு புரியலன்னா கூட பரவாயில்ல, நீங்க வந்து ஒருத்தவங்களை நம்பி இருப்பீங்க. இவங்க தான் வந்து பிரபஞ்சம் உங்களுக்கு அந்த கண்ணுக்கு முன்னாடி உங்களுக்கு யார் எதிரி யார் நல்லவங்க அப்படின்னு சொல்லி அந்த சீட்டரை இந்த வாரம் உங்களுக்கு கண்ணுக்கு முன்னாடி காட்டக்கூடிய வாரமா இருக்கும். ஸோ நம்ம இதை பத்தி நீங்களே கமெண்ட் பண்ணுவீங்க. அடுத்ததா மீனராசி நேயர்களுக்கு இந்த பிரபஞ்சம் சொல்லக்கூடிய வழிகாட்டுதல் என்ன, ஆசீர்வாதங்கள் என்ன நம்ம டக்குன்னு பார்த்துடலாம். ஸோ ஸோ உங்களுக்காக வந்திருக்க card Knight of Swords. Knight of ஸ்வாட்ஸ்ன்னு சொல்லும் பொழுது மீனராசி நேயர்கள் எப்பயுமே ரொம்ப சாஃப்ட் ஸ்போக்கன் தான். ஸோ இந்த வாரம் நீங்க பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, கோபம் அதிகமா வந்துச்சுன்னா கூட அந்த வார்த்தைகள்ல கவனமா இருங்க. வார்த்தைகளை உங்களை மீறி போக விடாதீங்க. உங்க இமோஷன்ஸை உங்களை மீறி வர விடாதீங்க. கொஞ்சம் கவனமா கையாளுங்க சுச்சுவேஷனை. உங்களுக்கான வெற்றிகள் ரொம்ப ஃபாஸ்டா கிடைக்கும். அதை நீங்க கண்டிப்பா எது பண்ணிட்டு இருந்தாலும் அதுல வெற்றி அடைஞ்சிடுவீங்க. ஆனா வார்த்தைகள்லயுமே உங்க கூட இருக்கிறவங்கள உங்களை ட்ரிகர் பண்ணாலுமே அந்த இமோஷன்ஸை கொஞ்சம் உங்க உங்க கை உங்க கைக்குள்ள வச்சுக்கோங்க. அதை மீறி போக விட்டுறாதீங்க. வெற்றிகள் உங்களுக்கு கண்டிப்பா இந்த வாரம் கிடைக்கும். நீங்க பார்த்துட்டு இருந்த காத்துட்டு இருந்த ஒரு விஷ தருணம் உங்க வாழ்க்கையில நடக்கும். நிறைய பேர் வந்து வேற இடத்துக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, போலாமான்னு கேட்டிருப்பாங்க. அல்லது வேற இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கோ வேற வே தொழில்கள் பண்றதுக்கோ வேலைகள் செய்யறதுக்கான மாற்றங்கள் இந்த வாரம் கண்டிப்பா இருக்கும். ஸோ எல்லோருக்குமே ஒரு அற்புதமான வாரமா இந்த வாரம் அமையட்டும். Thank you so much.